வணக்கம். ராகுல்காந்தியை சந்திக்க தொடங்கிய அதிகாரிகள், டெல்லியில் மாறும் காட்சிகள், அதிர்ச்சியில் Modi மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். லோக்சபா தேர்தலானது கிளைமேக்ஸை நெருங்கியுள்ளது. சனிக்கிழமை மாலை வர உள்ள எக்ஸிட் போல் முடிவுகளிலேயே பெரும்பாலும் எந்த கட்சி வெல்லும் என்று தெரிந்துவிடும். இன்னும் சொல்ல போனால் பல ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு ஏற்கனவே தேர்தல் முடிவுகள் எப்படி செல்லும் என்று தெரிந்திருக்கும். அதாவது தற்போதைய மக்களவைத் தேர்தலில் ஏழாவது மற்றும் கடைசி சுற்று வாக்குப்பதிவு ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறுகிறது. தேர்தலுக்கு முன்பு வரை பாஜக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகின. ஆனால் தேர்தல் தொடங்கிய பிறகு காட்சிகள் அப்படியே மாறி India kootani வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் என்று செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இதனால் இந்திய கூட்டணியின் கட்சித் தலைவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். அந்த வகையில் மக்களவைத் தேர்தலின் கடைசி கட்ட வாக்குப்பதிவான ஜூன் ஒன்றாம் தேதி மாலையே எதிர்க்கட்சிகளின் கூட்டணியான India kootani முக்கிய ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறது. அதன்படி இந்திய கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் டெல்லியில் கூடுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பாஜகவிற்கு மேலும் அதிர்ச்சி தரும் வகையில் ஒரு சில தகவல்கள் கசிந்து வருகின்றன. அதாவது டெல்லியில் உள்ள சில அதிகாரிகள் தற்போது ராகுல்காந்தியை சந்திக்க தொடங்கிவிட்டதாக கூறப்படுகிறது. Congress கட்சியைச் சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள் சிலர் தொடர்ந்து இதனை கூறி வருகின்றனர். அதாவது ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு முன்கூட்டியே தேர்தல் முடிவுகள் பற்றி ஓரளவு தெரியும் என்றும் அதன்படி டெல்லியில் காட்சிகள் மாறுகின்றன, ஆட்சி மாறப்போகிறது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டனர். தங்களை காப்பாற்றிக் கொள்ள அதிகாரிகள் ரெடியாகியுள்ளனர். அவர்கள் ராகுல்காந்தியை தொடர்ந்து சந்தித்து வருகின்றனர் என்றெல்லாம் Congress கட்சியினர் கூறி வருகின்றனர். மேலும் இதற்கு முன் இப்படியெல்லாம் நடந்ததில்லை. ராகுல்காந்தியை பார்க்கின்றனர், கார்கேவை பார்க்கின்றனர். கடந்த ஐந்து வருடம் முன்பு இப்படி நடக்கவில்லை. அந்த அளவிற்கு நிலைமை Congress கட்சிக்கு சாதகமாக மாறியுள்ளது என்று Congress கட்சி நிர்வாகிகள் சிலர் தெரிவித்து வருகின்றனர். அதே சமயம் பாஜகவினர் கண்டிப்பாக மூன்றாவது முறை பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் கடந்த முறை தேர்தலை போலல்லாமல் இம்முறை பாஜக மற்றும் இந்திய கூட்டணிகளுக்கிடையே கடுமையான இழுபறி நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கருத்து கணிப்பு முடிவுகள் கட்சியினரின் நம்பிக்கையெல்லாம் ஒருபுறம் இருக்க, மக்களின் தீர்ப்பு எப்படி இருக்கப் போகிறது என்பதை ஜூன் நான்காம் தேதி பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போது ராகுல் காந்தி அவர்களை முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள் சந்திக்க தொடங்கிவிட்டதாக சில Congress கட்சியினர் கூறி வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.